அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பு வணக்கங்கள். நாம் இப்போ இந்த காணொலியில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நிலம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. குறைந்த விலையில் ஒரு விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காணொலியை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலம் பற்றிய முழுமையான தகவல்களை தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா சிவகங்கை மாவட்டம் Manamadurai தாலுகாவில் மிளகனூர் அருகே இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மானாமதுரையிலிருந்து சுமார் 16 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தில் போர்வெல், இலவச மின்சார இணைப்பு வசதி போன்ற வசதிகள் இல்லை. பிளேன் லேண்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. ஆனால் நீங்கள் ஒரு ஆழ்துளை கிணறு அமைக்கும் பட்சத்தில் ஒரு 100 அடியிலேயே நல்ல நீர்வளம் இருக்குது. மொத்தம் 7 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த 7 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக இல்லாமல் தனித்தனியாக இருக்குது. அதனால் நீங்கள் குறைஞ்சது 50 சென்ட்லேருந்து நிலத்தை பிரித்து வாங்கிக் கொள்ளலாம். அதாவது ஒரு 50 சென்ட், 1 ஏக்கர், 2 ஏக்கர் என உங்கள் தேவைக்கு ஏற்ப பிரித்து வாங்கிக் கொள்ளலாம். இந்த நிலத்திற்கு ரோடு வசதி இல்லை, விவசாய பாதை மட்டுமே உள்ளது. நீங்கள் ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு பண்ணைகள் அமைப்பதற்கு இல்லை ஒரு முதலீடாக நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து உங்களுக்கு பொருத்தமான இடமாக இருக்கலாம். இந்த நிலத்தோட விலை வந்து ஒரு ஏக்கர் 2.5 லட்சம் சொல்கிறாங்க. மேலும் இந்த விலை வந்து மாற்றம் எதுவும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த விலை வந்து இறுதியான விலைன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டுமென்றாலும் சரி, இல்லை நிலத்தை பற்றி கூடுதல் தகவல் வேண்டுமென்றாலும் சரி, திரையில் வலதுகை பக்கம் கொடுக்கப்பட்டுள்ள தொடர்பு அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். பத்திரங்கள் எல்லாம் தெளிவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் நிலத்தை வாங்குறதுக்கு முன்னால் உங்கள் தரப்பில் பத்திரங்களை தெளிவாக சரிபார்த்து கொள்ளுங்கள். இந்த விற்பனையில் விற்பனையாளருக்கும் வாங்குபவருக்கும் இடையில் நடைபெறும் எந்தவித தகவல் பரிமாற்றத்திற்கும் பண பரிமாற்றத்திற்கும் வலையொலி பொறுப்பாகாது. இதேபோன்று சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், தேனி போன்ற பகுதிகளில் உங்ககிட்ட விவசாய நிலம், வணிக நிலம், வீடு, வீட்டுமனை விற்பனைக்கு இருந்தால் உங்களது விற்பனை தகவல்களை நமது வலையொலியில் நீங்கள் பதிவிட விரும்பினால் எங்களை 8220247587 என்ற அலைபேசி எண்ணில் அழையுங்கள். எங்களுடைய இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.